இத்தனை நாள் வந்து பீப்புள்கிட்ட வந்து நம்ம என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தயக்கத்தோடு இருந்தேன். பட் அந்த தயக்கத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னையோட ப்ரோக்ராம் இருந்தது. நான் அதை வந்து எப்படி நம்ம அவங்கள்ட்ட பேசணும், என்ன மாதிரி பேசணும். இப்போ நார்மலாக பப்ளிக்கில் போய் ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது அவங்க வந்து முதல்ல நம்மளை வந்து என்ன திருடனா இல்லை வேறு ஏதாச்சும் பிக் பாக்கெட் எடுக்க வந்திருக்கானா அந்த மாதிரி தான் வந்து அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. நம்ம ஈவன் ஒரு டைம் என்னன்னு கேட்டோம்னா கூட அதை கூட சொல்லிட்டு நம்மள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இப்போ இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்கும்போது நமக்குள்ளே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வருது. நம்ம இந்த மாதிரி சர்வேன்னு சொல்லி சொல்லும்போது சரி ஓகே இது வந்து எல்லார்ட்டையுமே தான் கேட்பாங்க அப்படின்னு அவங்களுக்கும் மனசுல அந்த ஒரு தாட் வரும். அப்படிங்கும்போது நம்ம கேட்குற கேள்விகள்லாம் வந்து அவங்கள்ட்ட இருந்து ஆன்சர் கிடைக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இந்த கொஸ்டினை வச்சு நம்ம வந்து பீப்புள்கிட்ட பேசணும் அப்படின்னா அவங்களோட மென்டாலிட்டி வந்து அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப தெளிவாக இருந்தது.
கனவுகளை சாதிப்பதற்கு சொல்லிக் கொடுத்தால் கற்றுக்கொள்வீர்களா அப்படிங்கிற பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு ட்ரீம் இருக்கும், பட் அவங்களுக்கு வர்ற ஒரு நார்மல் வருமானத்தில் அந்த ட்ரீம் அச்சீவ் பண்ணுறது எப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இதுக்கு இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். அது சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக அவங்களும் சாதிக்கிறதுக்கு நாம் ஒரு வழிகாட்டியாக இருப்போம் கண்டிப்பாக.
நான் வந்து இவ்வளோ நாளாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்காம டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இன்கம் வந்து ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்லேயே கண்டிப்பாக எடுக்க முடியும். நல்ல ஒரு இன்கம் எடுக்க முடியும். அது கரெக்டாக நம்ம கற்றுக்கிட்டு நம்ம ஒர்க்கில் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நிறைய விஷயங்களுக்கு வந்து கற்றுக்காம இந்த மாதிரி நிறையா வந்து யூடியூப்பில் வந்து நிறைய கிடைக்குது, அதை வந்து லேர்ன் பண்ணிக்காமல் அதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தை வந்து புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு டைம் அப்படிங்கிறது ஃபாஸ்ட்டாக வேஸ்ட் ஆகுது. நம்மளை நம்பி வரவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சரியான ஒரு கைட்னஸ் நம்ம கொடுக்காதனால அவங்க வந்து நிறைய அப்ஜெக்ஷன் ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த இடத்துல கரெக்டான ஒரு சொல்யூஷன் நம்ம சொல்லி கொடுக்காதனால விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து டீம் பிரேக் ஆகும். மறுபடியும் நம்ம வந்து அந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே பார்த்தேன் மேம். ஆனால் எனக்கு புரியல மேம். புரியலன்னா எப்படி நம்ம போய் அதை சொல்ல முடியும்? இது எப்படி சாத்தியம் இருக்குது? யாருன்னே தெரியாதவங்க கிட்ட எப்படி நம்ம இந்த மாதிரிலாம் பேச முடியும்? அவங்க அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வந்து யோசிச்சுட்டு இதை பற்றி நான் பெருசாகவே எடுத்துக்கல மேம். ஆனால் இப்போ சார் சொல்லும் போது தான் எனக்கு புரியுது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நம்ம ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த இம்பாக்ட் அப்படிங்கிறது நம்ம மேலே வரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வீட்டில் போயிட்டு இது மாதிரி அட்டன் பண்ணி கேட்கறது மூலயமா வீடு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக மேம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த விஷயம். ஏன்னா நான் வந்து இது மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சு. பட் ஆனால் எப்படி அவங்கக்கிட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. சீக்கிரம் நான் வந்து MMG ஸ்டூடெண்ட்டாக வருவேன், நிறைய கற்றுப்பேன், நானும் நல்ல இன்கம் எடுப்பேன். என்னோடய லைஃப் வந்து நான் வேறு மாதிரி மாற்றணும். கண்டிப்பாக எனக்கு ஃப்யூச்சர் வந்து இந்த பிஸ்னஸில் இருக்குது, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்குது. நானும் பண்ணுவேன், என்னோடய டீமுக்கும் நிறைய விஷயம் சொல்லிக் கொடுப்பேன்.